கண்ணனை நினைக்காத நாளில்லையே, கண்ணனை பாடாத பொழுதில்லையே. உண்ணும் போதும் உறங்கும் போதும் எண்ணம் முழுதும் கண்ணன் தானே. எங்கிருந்தோ வந்தாய், என்னை காக்கவே வந்தாய், இங்குனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணா. கண்ணா நீ என் கண்ணாவாய், கண்ணா நீ என் இமையாவாய், கண்ணா நீ என் மனமாவாய், கண்ணா நீ என் உயிராவாய். கண்கள் எங்கே நெஞ்சமும் அங்கே, கண்ட போதே சென்றன அங்கே. கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. அழகன் கண்ணனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூக்கள் வைத்தேன். கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ஸ்வாகதம் கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா இஹ ஸ்வாகதம் கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா. கிருஷ்ணா ராதே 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 கிருஷ்ணா. உள்ளம் உருகுதடா கண்ணா உன்னெழில் காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதடா. கிருஷ்ணா அருள் புரிவாய் கருணை கடலே, ஆருயிரனைத்தும் அமர வாழ்வு பெறவே அருள் புரிவாய் கருணை கடலே.